அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்கள் என்பன். மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த நந்தவனத்தில் தற்பொழுது உரமிடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஸ்ரீ ரங்கா அக்ரோ ப்ராடக்ட் தோழர் சீனிவாசன் சேலம் அவர்கள் அவரோட நிறுவனத்திலிருந்து தொடர்ந்து நமக்கு வந்து உரங்கள் வழங்கி வருகிறார். அந்த உரங்களை நம்ம தன்னார்வலர்கள் வந்து ஐந்து வகை புண்ணாக்கு கலவை, எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, இந்த மாதிரி ஐந்து வகை புண்ணாக்கு கலவை வந்து வந்து நுண்ணூட்டச்சத்தினையும் தொடர்ந்து நமக்கு வழங்கி வருகிறார். அவரோட நிறுவனத்தின் மூலம் தமிழகம் முழுவதும் உள்ள பாண்டிச்சேரி மற்றும் பல்வேறு இடங்களுக்கு வந்து அனுப்பி வருகிறார். நாம் வந்து மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் அரியலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து இந்த சூழலியல் பணிகளை செய்து வருகிறோம். அதற்காக நமக்கு பல்வேறு பணிகளுக்காக இந்த நுண்ணூட்ட சத்தினை வழங்கி வருகிறார். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நந்தவனம். குறுங்காடு மியாவாக்கி முறையில் உருவாக்கப்பட்ட இந்த குறுங்காட்டில் நாம் வந்து தொடர்ந்து பராமரிப்பு பணிகள் மூலம் பொது வெளிகளில் மரங்களை வைத்து உருவாக்கி வருகிறோம். தொடர்ந்து இந்த சூழலியல் பணிகளில் பல்வேறு விஷயங்களை நம்ம தொடர்ந்து ஊக்குவிச்சு வருகிறோம். சூழல் காக்கும் இந்த பணிகளுக்கு பல்வேறு இயக்கங்கள், நற்பணி மன்றங்கள், நண்பர்கள், வெளிநாடு வாழ் இளைஞர்கள் அப்படி பல்வேறு உதவிகளோட இந்த அடர்வனத்தை உருவாக்கி ரொம்ப அற்புதமாக இந்த அடர்வனம் இன்று வளர்ந்து இந்த பல்லுயிர் காடுகளுக்கும் பறவைகளுக்குமான உணவு காட்டை நம்ம உற்பத்தி செய்து வருகிறோம். காலநிலை மாற்றத்திற்கு எதிரான இந்த களப்பணியில் நிச்சயம் நல்ல மாற்றத்தை நம்மளால் கொண்டு வர முடியும். பாருங்கள், ஒவ்வொரு மரக்குழந்தைகளும் ஐந்து மாத மரக்குழந்தைகள் இவைகள். இந்த ஐந்து மாத மரக்குழந்தைகளுக்கு நம்மளோட தன்னார்வலர்கள் இந்த ஐந்து வகை புண்ணாக்கு கலவை உரமிட்டு ஊராட்சியின் மூலம் சிறப்பாக நீர் வழங்கி இந்த பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறோம்.